தளபதியோட GOAT படம் தியேட்டர்கள்ல பயங்கர சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இந்த வாரம் கிட்டத்தட்ட ஏழு புது படங்கள் ரிலீஸ் ஆகுது. சோ இதனால GOAT படத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையாலுமே இந்த ஏழு படங்களால GOAT படத்துக்கு பாதிப்பு இருக்கா அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட GOAT படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்கள் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு தமிழ்நாட்டுல நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் ரசிகர்களுக்கு GOAT படம் பயங்கரமா பிடிச்சிருக்கு. சோ படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரங்கள் ஆனாலுமே இன்னமும் தியேட்டர்ல கூட்டம் குறையல. இந்த நிலைமையில இந்த வாரம் கிட்டத்தட்ட ஏழு புது படங்கள் ரிலீஸ் ஆகுது. இதனால GOAT படத்தோட தியேட்டர்ஸ் குறையும், வசூல் குறையும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிபடுது. இது வந்து ஓரளவுக்கு உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ரிலீஸ் ஆகுற ஏழு படங்கள்ல பெரிய படங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு படம் கூட இல்ல. சோ இந்த சின்ன படங்கள்ல ஏதாவது ஒரு படம் கிளிக் ஆகிறது பெரிய விஷயம் தான். ஒருவேளை ஒரு படம் கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு படம் மட்டும்தான் GOAT கூட போட்டிக்கு நிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு படத்தால GOAT படத்தோட வசூல் பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஏற்கனவே தளபதியோட GOAT படம் பதிமூணு நாட்கள்ல நானூத்தி பதிமூணு கோடி வசூல் பண்ணிருக்கு அப்படின்ட்டு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த வாரம் ரிலீஸ் ஆக போற ஏழு புது படங்களால GOAT படத்தோட வசூலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கண்டிப்பா GOAT படம் ஐநூறு கோடி வசூலை தொடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.